தரிசனம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பலவிதமான கோவில்களை பார்க்க போறோம் இந்த நிகழ்ச்சியில. பாரத தேசம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய புண்ணிய பூமி. இங்க அருள் பாலிக்கக்கூடிய கோவில்கள் ஏராளக்கணக்கான கோவில்கள் இருக்கு. அதுல ஒவ்வொரு கோவில்களுக்கும் பலவிதமான சிறப்புகள் இருக்கு. நிறைய ஆச்சாரிய புருஷர்கள், ஞானிகள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் எல்லாரும் அவதாரம் பண்ண ஸ்தலம். ஒவ்வொரு கோவிலுமே ஒரு காலதேச வர்த்தமானங்களுக்குள்ள கட்டுப்பட்டு இருந்தா கூட அதுல இருக்கக்கூடிய தெய்வங்கள் காலத்துக்கு அப்பாற்பட்டது. அந்த தெய்வ சன்னதிகள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஆக்கர்ஷண சக்தியோட இருக்கக்கூடியது. அவ்வளோ இந்த பிரம்மாண்டமான அண்ட பேரண்டத்தை காக்கக்கூடிய தெய்வ சக்தியானது அந்த ஒரு கோவில்ல நமக்காக கருணை கொண்டு ஒரு அர்ச்சை ரூபமா வந்து நமக்கு காட்சி கொடுக்குது. அப்பேற்பட்ட கோவில்கள்ல நம்ம தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டாலே பல்லாயிரக்கணக்கான கோவில்கள் இருக்கு. எல்லா கோவில்கள்லையும் இந்த ஒரு ஜென்மாவுக்கு போய் நம்ம தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. பல ஜென்மாக்கள் வேணும் ஒவ்வொரு கோவிலையும் போய் தரிசனம் பண்ண. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போற கோவில் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான கோவில். இந்த கோவிலை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த கோவிலோட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். சமீப காலமா சனி பெயர்ச்சி பத்தி எல்லா சேனல்கள்லையும் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருப்போம். சனி பெயர்ச்சி உடனே அதுக்கு பரிகாரம் பண்ணணும், சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணணும் அப்படின்னு நிறைய கோவில்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி அந்த சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணணும்னா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே கோவில் திருநள்ளாறு அப்படிங்கிற ஒரு கோவில். ஆனா திருநள்ளாறு மட்டும் இல்லை, இன்னொரு கோயிலும் ரொம்ப சிறப்பான கோவில். அந்த கோவிலை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திருநள்ளாறுல மட்டும் போய் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதை தாண்டி இன்னொரு கோவிலும் இருக்கு, ரொம்ப சிறப்பான கோவில், சனி பகவானுக்கு விசேஷமான கோவில். அந்த கோவில் சென்னைக்கு பக்கத்திலேயே இருக்கு. அந்த கோவிலை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எத்தனை ஞானிகள் கால்பட்ட தேசங்கள் இது. இங்க ஒவ்வொரு கோவிலுமே ஒரு சிறப்பை சொல்லும். அகத்தியர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு முனிவர், குருமுனி அப்படின்னு சொல்லுவார். அந்த அகத்தியர் வந்து பொதிகை மலையை நோக்கி போகும்போது, ஆற்றங்கரை ஓரமா போகும்போது நிறைய தர்ப புல்லுகளை அந்த ஆற்றுல போடுவாராம்.
அப்போ அந்த தர்பப்புல்கள் என்ன பண்ணுமா, எங்கெல்லாம் ஆக்கர்ஷணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கோ அதை நோக்கி போகுமா. அவரும் அதை கவனிச்சுட்டே வருவாராம். எங்க நிறைய இடத்துல அந்த தர்பப்புல் போய் சேர்றதோ அங்க போய் பார்த்தா அங்க எல்லா இடத்துலயுமே ஒரு சிவலிங்கம் இருக்குமா. அது ஸ்வயம்புலிங்கமா இருக்கலாம், சில இடங்கள்ல பிரதிஷ்டை பண்ணின லிங்கமா இருக்கலாம். அந்த மாதிரி அவர் கவனிச்சுட்டே வருவார். அது மாதிரி சில இடங்கள்ல நிறைய தர்பப்புல் குவிஞ்சு போய் அந்த இடத்துல சிவலிங்கம் இல்லைன்னா தானே தன்னுடைய கையால ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அதுக்குண்டான சாநித்தியத்தையும் ஏற்படுத்தி பூஜைகள்லாம் ஆரம்பிச்சு வைப்பாராம். அந்த மாதிரி அகத்தியர் நிறைய கோவில்களை நிர்மாணிச்சிருக்கார். தன்னுடைய தவ வலிமையினால, தன்னுடைய தவத்தினால அந்த சாநித்தியத்தை ஏற்படுத்தும் போது தன்னோட எல்லா சக்தியும் அதுல குவிச்சு அங்க ஒரு சன்னதியை ஏற்படுத்துவார், சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி. அகஸ்தியரை பத்தி சொல்லும்போது தமிழையும் தெய்வத்தையும் ஒரே தட்டுல வச்சவர் அகத்திய முனி. அப்படி அவர் பிரதிஷ்டை பண்ணின ஒரு கோவில் சென்னை பக்கத்துல அவர் வந்து அந்த சாநித்தியத்துல ரொம்ப காலம் தபஸ் பண்ணின ஒரு கோவில். அந்த கோவிலை பத்தி இன்னும் சொல்றதுக்கு முன்னாடி நவக்கிரக க்ஷேத்திரங்கள்ல, தொண்டை மண்டலத்துடைய நவக்கிரக க்ஷேத்திரங்கள்ல சனிக்கு உரிதான கோவில் இது. சனி பகவானுக்கு உரிதான கோவில் இது. இந்த கோவில் வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, புகழ் சோழ மன்னன் அப்படிங்கிறவன் தொண்டை மண்டலத்தை வந்து ஆட்சி செய்யறதுக்கு வரும்போது இந்த கோவிலை நிர்மாணிக்கிறான். அதனால பொழில் சூழ்ந்த அந்த ஊருக்கு புகழ் சோழ நல்லூர், பொழிச்சலூர் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர் வந்தது. அந்த பொழிச்சலூர்ல இருக்கக்கூடிய கோவிலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொழிச்சலூர்ல அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் ரொம்ப சிறப்பான கோவில், ஆயிரம் வருஷம் பழமையான கோவில். இந்த கோவிலை பத்தி பார்க்கும்போது சில கோவில்களுக்கு போனாலே நம்ம மனசு ரொம்ப நிர்மால்யமா ரொம்ப சாந்தப்படும். அந்த மாதிரி ஒரு அதிர்வலைகள் அந்த கோவில்கள்ல இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான கோவில் இந்த கோவில். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ஆனந்தவல்லி அப்படிங்கிற திருநாமம், இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அகஸ்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம். இந்த கோவில்ல அம்பாளும் சிவபெருமானும் ரொம்ப அழகா நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தி என்ன அப்படின்னு பார்த்தானா சோமஸ்கந்தர், அதுவும் நடராஜ மூர்த்தியும். இங்க நடராஜ மூர்த்தி உற்சவ மூர்த்தியா இருக்கிறதுனால இங்க ஆருத்ரா தரிசனம் ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. இந்த கோவில்ல தான் சனி பகவான் தன்னுடைய தோஷம் நீங்கிறதுக்காக சிவபெருமான பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறமா தான் நல்லாறுல போய் அவர் ஸ்நானம் பண்றார். அதனால சனி தோஷம், இந்த சனி பெயர்ச்சி, இதுக்குண்டான எல்லா பரிகாரங்களையும் இங்க நம்ம பண்ணிக்கலாம்.
யாருக்கெல்லாம் திருநள்ளாறுக்கு போய் பரிகாரம் பண்றதுக்கு முடியலையோ அவங்க எல்லாரும் சென்னையிலேயே பல்லாவரம் பக்கத்துல பொழி பொழிச்சலூர் அப்படிங்கிற இந்த இடத்துக்கு போய் இந்த கோவில்ல போய் பரிகாரம் பண்ணிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஸ்தலம் இது. இந்த கோவில்ல விநாயகருக்கு தனி சன்னதி இருக்கு. அதை தவிர முருகனுக்கு வள்ளி தெய்வானையோட தனி சன்னதி இருக்கு. அம்பாளை பார்க்கும்போது நம்ம சௌந்தரிய லஹரியில சங்கர பகவத் பாதாள் எப்படி வர்ணிக்கிறாரோ, சிவசக்தியா யுக்தோ யதிபவதி சக்தஹ பிரபவித்தும் நச்சே தேவம் தேவோ நகலு குஷலஹ ஸ்பந்திதுமபி அதஸ்வாம் ஆரார்த்தியாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் சோதும் மா கதமகிருத புண்ணியஹ பிரபவதி அப்படின்னு எப்படி வர்ணிக்கிறாரோ அவ்வளோ அழகா அந்த அம்பாளை பார்க்கும்போதே நமக்குள்ள ஒரு பெரிய சிலிர்ப்பு வரும். அப்பேற்பட்ட ரொம்ப பிரசித்தமான ஒரு க்ஷேத்திரம் இந்த கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த கோவில்ல பிரதோஷ காலம் ரொம்ப சிறப்பா அவங்க அந்த வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு. அதை தவிர ஆருத்ரா தரிசனம், அதை தவிர சனி பகவானுக்கு உண்டான பரிகாரங்கள், இது எல்லாமே இந்த கோவில்ல ரொம்ப சிறப்பாக நடைபெறுறது. இந்த ஊரை வட திருநள்ளாறு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த சன்னதியை சுத்தி பிரதட்சணமா வரும்போது தட்சிணாமூர்த்தி சன்னதி, லிங்கோத்பவருக்கு பதிலாக பெரு பெருமாளுடைய சன்னதி, விஷ்ணு துர்க்கையோட சன்னதி, சண்டிகேஸ்வரரோட சன்னதி எல்லாமே அமைந்திருக்கும். ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவிலுக்கு போகும்போதே நமக்கு அந்த கோவில்ல இருக்கக்கூடிய சாநித்தியமானது நம்மளால கண்டிப்பா உணர முடியும். அவசியம் எல்லாரும் போய் பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை ஸ்தலம் இந்த கோவில். நன்றி.